ஒரு டீச்சர் ஒரு பையனை தண்டம் முண்டம் நாயே பேய் விஷம் அப்படின்னு திட்டுறாங்க. அந்த பையன் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் ஆஃபீஸ்ல இருந்து டென்ஷனா வந்திருக்க அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா தண்டம்னா என்ன அப்படின்னு கேக்குறான். அவங்க அப்பா, நம்ம வீட்டுக்கு சும்மா சும்மா வராங்களே சொந்தக்காரங்க, இவங்களாம் தான்டா தண்டங்க. அப்ப முண்டோனா அப்படின்னு கேக்குறான். நான் உட்கார்ந்துட்டு இருக்கனே இந்த சேரு, இதுதான்டா முண்டம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாயினா அப்படின்னு கேக்குறான். இந்த வீட்டுக்காக உழைச்சி ஓடா தேயறனே நான் தாண்டா நாயி அப்படின்னு சொல்றாரு. அப்போ பேயினா என்னன்னு கேக்குறான். வேற யாரு, உங்க அம்மா தான். விஷம்னா என்னன்னு கேக்குறான். உங்க அம்மா தினமும் காஃபின்ற பேர்ல ஒண்ணு போட்டு கொடுக்குறாளே அது தாண்டா விஷம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் இந்த பையன் வீட்டுல இருக்கும் போது அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க. இந்த பையன் அவங்கள பார்த்து, வாங்க வாங்க தண்டங்களா, முண்டத்து மேல உட்காருங்க, பேய் குளிக்குது, நாய் வெளியே போயிருக்கு, நான் போட்டு கொடுக்குற விஷத்தை கண்டிப்பா குடிக்கணும் அப்படின்னு சொல்றான். வந்தவங்க எல்லாரும் அப்படியே திரும்பி போயிட்டாங்க. குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேசல, கேக்குற வார்த்தையை தான் பேசுறாங்க.